மகர ராசிக்காரர்களோட வாழ்க்கையில எப்போதுமே சரிங்க, ஏமாற்றம் ஏமாத்துற வேலைகள் என்பது அதிகமாகவே நடக்குது இப்போ வரைக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் யாரையும் இப்போ வரைக்கும் நான் சொல்றேங்க, ஒருத்தரை கூட துளி அளவுல கூட ஏமாத்தணும் அப்படின்னு நினைச்சது கிடையாது. ஆனா இவங்களை மட்டுமே எல்லாருமே சேர்த்து வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டமும் பிரச்சனையும் இருந்துச்சு இப்போ வரைக்கும். செல்வத்தாலான பிரச்சனையினால வெளிவர முடியாம தவிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். செல்வ பிரச்சனை வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு விஷயங்களை கூட இழக்க வச்சிருக்குங்க இவங்களுடைய வாழ்க்கையில. இவங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள் முக்கியமா சொல்லணும்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஒருத்தருக்கு கீழே வேலை செய்யறதுங்கிறது பிடிக்காத ஒரு விஷயங்க. எப்பவுமே சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு கீழே போய் நம்ம எப்படிப்பா வேலை பார்க்க முடியும், நம்ம என்ன அவங்களுக்கு அடிமையா அப்படின்ற அளவுக்கு இவங்களுக்கு கோபம் வரும், வேலையே பார்க்க வேணாம் விட்டுறலாம் அப்படின்னு தோணும். ஆனா குடும்பத்து கஷ்டத்துக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு தேவையான செல்வத்திற்காகவும் அடுத்தவங்களுடைய கீழே வேலை பார்க்க வேண்டிய நிலைமைங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படதான் செய்யுது. இப்போ வரைக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேங்க, தொழில் தொடங்கலான்னு ஒரு மிகப்பெரிய எண்ணமும் ஒரு சில ஐடியாக்களும் இருக்கும். ஆனால் தொழில் தொடங்குவதற்கான அந்த சில விஷயங்களை செய்யலாமா வேணாமன்ற ஒரு பயம் என்பது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. முக்கியமா இந்த மகர ராசிக்காரர்கள் தொழில் தொடங்கியும் இருக்கிறார்கள். ஆனா அது பெரிய உள்ள லாபத்தையும் கொடுக்காம போயிருக்கு இப்ப வரைக்கும். வாழ்க்கையில எந்த பக்கம் போனாலும் யார்கிட்ட எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் பிரச்சனை தான் வருதுப்பா. எல்லா விதத்திலையும் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தான்ப்பா இருக்கு. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, இவ்வளோ பெரிய துன்பத்திலையும் கஷ்டத்துக்குள்ளேயும் நான் வந்து சிக்கிக்கிட்டேன்ற ஒரு எண்ணம் தான் என் மனசுக்குள்ள இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கான தீர்வு கிடையாதா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கண்கள் கலங்கி இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா என்னமோ தெரியலங்க, உங்களுடைய அந்த வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. முக்கியமா சனி பகவானால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன் உங்களுடைய வாழ்க்கையே உங்களுக்கு பிடிக்காமலே போயிடுச்சுன்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம். ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில சொல்ல போனா முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மகர ராசியினுடைய வாழ்க்கையில மொத்த கஷ்டங்களும் தீரப்போகுது. அந்த சனி பகவானே உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போறாருங்க. நீங்க கண் மூடி இருந்தாலே கூட போதும், உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறிடும். இது நாள் வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பார்க்காத நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவருடைய வாழ்க்கை முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உண்மையா சாமி, உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதா? நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில அந்த சனி பகவான் மூலியமாகவே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. அப்படி என்ன சாமி மாறப்போகுது யோசிக்கிறீங்களா? அதை நான் சொல்றேன். அது மட்டும் இல்லை, இந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு சின்னதாக ஒரு பரிகாரமும் செய்ய வேண்டியது இருக்கு. அதை நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மட்டுமே தான் நடக்கும். அது என்னன்றதை பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. இந்த மகர ராசிக்காரர்கள் எப்போதும், அதாவது குடும்பத்துக்குள்ள சண்டைகள் என்பது ஏற்படும். முக்கியமா கணவன் மனைவிக்கு இடையிலான அந்த பொருத்தமில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இவன் ஒண்ணு சொன்னா அதற்கு எதிராகவே மற்ற விஷயங்கள் நடக்கும், மற்ற விஷயங்கள் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது போல இவர்களுடைய வாழ்க்கையில அதிகமான சண்டைகள் என்பது நடந்திருக்கு இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல, அதாவது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அந்த சண்டை பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு முழுவதுமாக நீங்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள சண்டைன்ற ஒரு பிரச்சனையுமே இருக்க போவது கிடையாது, முழுவதுமாக நீங்கிடும். முக்கியமா இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறையும், சண்டைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில பார்க்காத மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது நடக்க போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, முழுவதுமாக இதிலிருந்து வெளிவருவதற்கான தீர்வுகள் என்பது இவர்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாட்கள் வரைக்கும் முக்கியமா சொல்லணும்னா இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பெரிய பிரச்சனையாவே இருந்துச்சு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு சொத்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையான்னு மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டிருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இன்னைக்கு நீங்களும் இந்த செல்வ பிரச்சனை, மற்ற விஷயங்கள், குடும்ப பிரச்சனை எல்லாமே இன்னைக்கு போயிடும், சொத்து பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும் நினைக்கிறாங்க. ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் இவர்களுடைய வாழ்க்கையில அதே இடத்துல சிக்கிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி அப்படிப்பட்ட அந்த சொத்து பிரச்சனை, செல்வ பிரச்சனை எல்லாமே முழுவதுமாக நீங்கிடுங்க. நீங்க நிறைய நபர்களுக்கு மற்றவங்களுடைய உதவிக்காக உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்து உதவி இருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மகராசிக்காரர்கள் தங்கிட்ட செல்வமே இல்லைனாலும் பரவாயில்ல, தனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட செல்வத்தை வாங்கி அவங்களுக்கு உதவியை கொடுப்போம்னாச்சும் வாங்கி கொடுத்துருப்பீங்க. இப்படி கொடுத்து இந்த செல்வத்தால ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா உண்மையை சொல்லணும்னா இனி வரக்கூடிய காலங்களில் செல்வத்தாலான பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. செல்வ பிரச்சனை என்பது இருக்காது. உத்தியோகம் கிடைக்காமல் தவிர்க்கக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற காலங்களில் சிறந்த இடங்கள்ல வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். முக்கியமா சொல்லணும்னா நீங்க எதிர்பார்த்த அந்த இடத்துல உங்களுக்கு வேலைகள் கிடைச்சி நல்ல ஊதியமும் சம்பளமும் கிடைக்க போகுது. ப்ரொமோஷனே இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய மகர ராசினுடைய வாழ்க்கையில கட்டாயமா வருகின்ற காலங்கள்ல ப்ரொமோஷன் ஏற்படுங்க. முக்கியமா நீங்க நினைச்ச அந்த பதவிக்கு போவது மூலியமா உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இன்னும் சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் நடப்பதற்கான எல்லா விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில அதிவேகமாகவே நடக்க ஆரம்பிக்கும்.
புது இடங்களுக்கு செல்வது, வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான ஏற்ற நேர காலங்களாக இப்போது இருக்குதுங்க. நீங்க வெளியூர் போவதற்கான வாய்ப்புகள் என்பது இப்போ வருகின்ற காலங்களில் உங்களுக்கு ஏற்பட போகுது. அப்படி வெளியூர் செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா இந்த செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வு என்பது வெளியூர் பயணங்கள் போவது மூலியமா உங்களுக்கு ஏற்படுங்க. புதுமுக நண்பர்கள், உறவினர்கள் அறிமுகமாவாங்க. இதன் மூலியமா இந்த மகராசினுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும். இதுதான் இந்த மகராசினுடைய வாழ்க்கையா இருக்கும். முக்கியமா திருமணம் நடப்பாதவர்களுக்கு, வீடு கட்ட ஆசைப்படுபவர்களுக்கெல்லாம் ஏற்ற தினங்களாக இருக்க போகுது வருகின்ற காலங்கள். இந்த மகராசினுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க வருகின்ற காலங்கள்ல இப்படிப்பட்டதாக தான் முக்கியமா சந்தோஷத்தை மட்டுமே அள்ளி தரக்கூடிய கால நேரங்களாக அமையும். இதனால் வரைக்கும் பார்க்காத ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் இந்த மகராசிக்காரர்கள். சந்தோஷத்துடன் மட்டுமே சொல்கிறாங்க. சரி, இப்படிப்பட்ட வாழ்க்கையை தாங்க நாங்க வாழ போறோம். சரிங்கய்யா, அதுதான் சரியா நல்ல விஷயம் தான். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேங்கய்யா, எங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, தீர்ந்துரும் சொல்றீங்க, ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது, கவலைப்படாம இருங்க. சரிங்க, பரிகாரம் ஏதாவது சொல்றேன்றீங்க, அது என்னங்க? அது வேற ஒன்றுங்க. இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கிறதற்கு ரெண்டு விதமான விஷயங்கள் செய்யலாங்க. முதலாவதாக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சனி பகவான். ஆனா கடவுள் யாரு? சிவபெருமான். நீங்க அதாவது வாரத்துல ஒரு நாள், அது என்ன கிழமைனாலும் இருக்கலாம், செவ்வாய், புதன், வெள்ளி, எந்த நாளாக இருந்தாலும் சரிங்க, வாரத்துல ஒரு நாள் மட்டும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வணங்கிட்டு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வர வேண்டும். முடிஞ்சா அப்படி கோவிலுக்கு சென்று வணங்கி வரும்போது சிவபெருமானுடைய மந்திர சொற்களை ஏதாவது ஒண்ணு உச்சரிச்சுட்டு வாங்க. ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் நீங்க முழுசா மனசாராக வேண்டி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மாற்றங்கள் ஏற்படும். வாரத்துல ஒரு ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே வாங்க. அப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். அப்படி உங்களுடைய சிவபெருமானை வேண்டி வணங்க முடியல அப்படின்ற போது நீங்க மற்றொரு ஒரு விஷயம் செய்யலாம். அது வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். வருகின்ற இந்த டிசம்பர் 15க்கு முன்னாடி போங்க. அப்படி இல்லைன்னா டிசம்பர் 15க்கு நாளும் போயிட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு வாங்க. வேண்டிட்டு வரும்போது அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை உங்களுடைய வீட்டுக்கு எட்டு வர வேண்டும். உங்களுடைய வீட்டுக்கு எட்டு வந்திருக்கக்கூடிய அந்த காலடி மண்ணை எடுத்து உங்களுடைய வீட்டுல மஞ்சள் நிற துணியில வச்சு வீட்டு நிலைவாசல கட்டி விடுங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழும். முக்கியமா மகராஜனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? இவர்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சின்ன வயசுல போயிருந்திருப்பாங்க. இப்போ இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க போயிருக்க கூட மாட்டாங்க. ஒரு சில நபர்கள் கட்டாயப்படுத்தி தான் குலதெய்வ கோயிலுக்கு போற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அதெல்லாம் தவிர்த்துட்டு வருகின்ற நாட்கள்ல அமாவாசை அன்னைக்கும் இல்ல பௌர்ணமி அன்னைக்கும் ஏதோ